அன்று வணிகர் சங்கம், இன்று விசிக. ஆம்ஸ்ட்ராங் கொலை அந்தர் பல்டி அடித்த திருமா! வெளிவந்தது முக்கிய தகவல். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக அரசுக்கு எதிராக அரசியல் செய்ய தொடங்கியது. அதற்கு உதாரணமாக சட்டமன்ற கூட்டத்தொடரில் வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எதிராக நிற்கிறது காவல்துறை என்கிற துணியில் விசிக எம்எல்ஏ பனையூர் பாபு பேசியது திமுகவினருக்கு சுருக்கென தைத்தது. தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று thirumavalavan விமர்சித்தார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்திற்கு எதிராக போராட்டம் நடத்தியது. மேலும் முழு மதுவிலக்கை அமல்படுத்த கோரி ஈவேரா பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதி மாநாடு நடத்தப்படும் என்றும் அறிவித்தார் திருமா. இது திமுகவை கடுப்படைய செய்தது. இந்த நிலையில் கருணாநிதி பாணியை கையில் எடுத்தார் முதல்வர் மு க ஸ்டாலின். கருணாநிதி முதல்வராக இருந்தபோது தமிழக வணிகர் சங்கம் இரண்டாக உடைந்தது. வெள்ளையன் விக்ரமராஜா என வணிகர் சங்கம் உடைக்கப்பட்டது. ஆளும் கட்சியின் சில திட்டங்களுக்கு வெள்ளையன் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார். இதனால் வியாபாரிகள் சங்கத்தில் பிளவு ஏற்படுத்த அப்போதைய ஆளும் கட்சிகளின் Chanakyaar முடிவு செய்தனர். விக்ரமராஜா அவர்களை கையில் எடுத்து வெற்றியும் பெற்றார்கள். இப்போது இதே பாணியை கையில் எடுத்துள்ளது தற்போது ஆளும் கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சிகளின் நான்கு எம்எல்ஏக்களில் இரண்டு எம்எல்ஏக்களிடம் திமுக தனிப்பட்ட முறையில் நட்பு பாராட்டி வருகிறது. இதில் ஆளூர் ஷானவாசும் ஒருத்தர் என தகவல் தெரிவிக்கிறது. ஆளூர் ஷானவாஸ் எப்பொழுது திமுக நம்மை அழைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் உள்ளவர். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முதலில் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் ரவிக்குமார் அவர்களுக்கு சீட் மறுக்கப்பட்டது. ஆனால் திமுக ரவிக்குமார் அவர்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது. இதனால் ரவிக்குமார் அவர்கள் திமுக மீது தனிப்பட்ட முறையில் மிகவும் நட்புடனும் பாசத்துடனும் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து திமுகவினர் விசிக நிர்வாகிகளுடன் பேச ஆரம்பித்துள்ளனர் என்ற தகவல் வெளியானது. இந்த தகவல் திருமாவின் காதுக்கு சென்றதும் அதிர்ச்சியடைந்தார். இதனைத் தொடர்ந்துதான் திருமா முதல்வர் ஸ்டாலினை சந்திக்க இரவோடு இரவாக அப்பாயின்மெண்ட் கேட்டு போய் சந்தித்துள்ளார். முதல்வரிடம் திருமா கொடுத்த மனுவில் நீட் எதிர்ப்பு போராட்டத்தை தேசிய அளவில் ஒருங்கிணைக்க வேண்டும், மூன்று குற்றவியல் சட்டங்களுக்கு எதிரான போராட்டத்தை கூர்மைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகள். இதில் ஆம்ஸ்ட்ராங் கொலை குறித்து மனுவில் குறிப்பிடவில்லை என தகவல் வெளிவந்துள்ளது. மேலும் ஸ்டாலினை சந்தித்த பிறகு திருமா தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருடங்கள் இருக்கின்ற நிலையில் திமுக அரசுக்கு எதிராக சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தொடர்பான நிகழ்வுகளை திட்டமிட்டு உருவாக்க பாஜக செயல் திட்டம் வைத்திருக்கிறது என்ற சந்தேகம் எழுகிறது என ஸ்டாலின் பேசினார். இது தலித் மக்களிடையே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை என்பது மிகப்பெரிய தமிழகத்தில் தலித் மக்களிடையே மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் thirumavalavan ஸ்டாலின் சந்திப்பிற்கு பிறகு பேசியது தலித் மக்களிடையே மிக பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்போதும் திமுகவிற்கு சமரசம் பேசிக்கொண்டே இருப்பதற்காகத்தான் thirumavalavan இருக்கிறாரா என்கிற கேள்விகளை கேட்க தொடங்கியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து திமுகவிற்கு எதிராகவும் தலித் மக்களை ஒன்று சேர்ப்பதற்கும் ஓட்டுக்காக மட்டும் பயன்படுத்தாமல் அவர்களுக்கு தேவையானவற்றை அரசிடம் பெற்றுக் கொடுப்பதற்காக தலித் மக்களுக்கு எதிராக திமுக நடத்திய நாடகங்கள் குறித்து ஒரு அறிக்கையை தயார் செய்யவும் ஒரு குழுவானது உருவாக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றது.
இனி திருமாவை நம்பாதீர்கள் என்ற குரல் உட்கட்சியிலும் சரி, தலித் மக்களிடையேயும் ஒலிக்கத் தொடங்கியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.